ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நெல்லிக்காய் முடிச்சு கூட போட்டு இருக்கேன். நான் அந்த சின்ன கூடை போட்டதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையை போட்டு கைப்பிடி போட்டு அளவுகள் கரெக்டாக சொல்கிறேன். என்ன பேட்டர்னில் மாற்றி போட்டேன், என்ன தவறுதல் நடத்த இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸு பூ பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன்ல, அடி அந்த ஆறு முக்கு பாருங்கள் எப்படி இருக்குதா. ஒரு பத்து லைன் போட்டிருக்கேன். நாளைக்கு ஃபினிஷ் பண்ணலாம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு கைப்பிடி போட்டு விட்டு உங்களுக்கு வீடியோ தருகிறேன். இது பாருங்கள், இது ஒரு கூட போட்டேன் நான். நார்மல் பேஸ், இது சிவன் கண் நாட்டு கிராஸில் தான் பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குதா. நல்லா இருந்தால் நீங்களும் வாங்கிக்கலாம். எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ஒரு கலர் தெரியுது, கேமராவில் ஒரு கலர் தெரியுதுப்பா. இது ப்ளூ, இது வந்து ப்ளூ. இதில் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக டார்க்காக தெரிகிற மாதிரியே தெரியுது. இது வந்து க்ரீம் கலர், சாண்டல் கூட கிடையாது. இது க்ரீம், க்ரீம் எல்லாம் வருது இல்லை, அந்த கலர் இது. இது ப்ரௌனு காப்பி. இது கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் மக்களே, எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். இந்த டிசைன் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வேறு என்ன கலரில் கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். உடனே அளவு கேட்டு வந்துடாதீங்க, நான் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அளவுகள் சொல்லுவேன் எதுக்கு ஒன்று. ஏன்னா எனக்கு கொஞ்சம் அது ஷார்ட்டேஜ் ஆனாக்கா நான் உங்களுக்கு அது கரெக்டான அளவுகள் கொடுக்கணும்ல. அப்புறம் என் கூட சண்டைக்கு வருவீங்க, இது சரியாக வரல அப்படின்னு சேனலில் அப்புறம் தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்னு நல்லா சொல்லக்கூடாது. அதுக்காக நான் என் முன்கூட்டியே எதுக்கும் அளவுகள் சொல்கிறது கிடையாது. ஒன்லி அடி அளவுகள் நான் கீழே வந்து அடிப்பகுதி கொடுத்து அடி அளவுகள் ஸ்கேல் அளவுகள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன்ப்பா. யாரையும் தயவுசெய்து சண்டைக்கு வந்துடாதீங்க. நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அது எவ்வளோ ஆகுதுன்னு கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, பாய். எல்லாம் பத்திரமா இருங்க. இந்த கூடை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Okay, bye.